லில்லிபுட் தீவில் கலீவர். முன்பு ஒரு காலத்தில் இங்கிலாந்து தேசத்தில் லீமுவேல் கலீவர் என்ற ஒரு டாக்டர் வாழ்ந்து வந்தான். கலிவருக்கு கடலில் பயணம் செய்வதில் விருப்பம் அதிகம். அதனால் ஒரு கப்பலில் டாக்டர் வேலையை சேர்ந்து கொண்டு தன் பயணத்தை தொடங்கினான். கப்பல் சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென ஒரு பெரிய புயல் தாக்கியது. அதிர்ஷ்டவசமாக கலீவர் உயிர் தப்பினான். களைப்பில் அப்படியே தூங்கிவிட்டான். கண்களை திறந்தபோது,
ஆ, என்ன இது? என் கை காலை எல்லாம் அசைக்கவே முடியலையே.
கலிவரின் உடல் முழுவதும் சின்ன சின்ன கயிறினால் கட்டப்பட்டிருந்தது. அங்கே ஒரு சின்ன மனிதன் இருந்தான்.
ஏய், யார் நீ? என்னை என்ன செய்கிறாய்?
இது லில்லிபுட் தீவு. இப்போ நீ எங்க அடிமை.
என்னை எங்கே கொண்டு போகிறாய்?
எங்க தீவின் அரசரிடம்.
அரசர் மாளிகை வந்தது. திரளான மக்கள் கூட்டம் கலிவரை பார்க்க கூடியிருந்தது.
எங்கள் தீவிற்கு வருக. நீ யார்?
என் பெயர் கலீவர். நேற்று ஏற்பட்ட புயலில் எங்களது கப்பல் சிக்கி நான் மட்டும் தப்பித்துக் கொண்டேன்.
இந்த மனிதன் ஒருவரால் தான் நம்மை நம்ம எதிரி பிளவுஸ் கூடியரிடத்திலிருந்து காப்பாற்ற முடியும். யாரங்கே? இவரை நம் அரண்மனை அருகே உள்ள கட்டிடத்தில் தங்க வையுங்கள். எல்லா வசதியும் செய்து கொடுங்கள்.
ஆனால் அந்த கட்டிடமோ வெறும் நாலடி மட்டுமே இருந்தது. பாவம் கலீவர் உள்ளே தவழ்ந்து போனான். நாட்கள் செல்ல அந்த தீவு மக்கள் கலிவரிடம் நன்றாக பழக ஆரம்பித்தனர். வாழ்க்கை அமைதியாக போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள்,
கலீவர், நீ எங்களை பிளவுஸ் குடியரத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். அவர்கள் போர் அறிவித்துள்ளனர்.
ம், எனக்கு நிறைய கயிறும் கம்பியும் கொண்டு வாருங்கள்.
கலீவர் அதை எடுத்துக்கொண்டு பிளவுஸ் குடியன் தீவிற்கு சென்றான். அங்கு கடலில் நின்று கொண்டிருந்த எல்லா கப்பல்களையும் கட்டி இழுத்து லில்லிபுட்டிற்கு வந்தான். இதை பார்த்த அரசருக்கு ஒரே மகிழ்ச்சி.
இனி இந்த பிளவுஸ் குடியர்கள் என் அடிமை.
இல்லை அரசே, இது சரியல்ல. அவர்கள் இனி போருக்கு வரவே மாட்டார்கள். அதனால் விட்டுவிடுங்கள்.
அரசருக்கு இதில் விருப்பமில்லை. ஆனால் கலீவர் வற்புறுத்தியதால் விட்டுவிட்டார்.
நன்றி கலீவர், நீங்கள் எங்களை காப்பாத்திட்டீங்க. எங்க நாட்டிற்கும் நீங்க வர வேண்டும்.
ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கலீவர் கெடுத்து விட்டானே. இனி அவன் நமக்கு தேவையில்லை. அவனை கொன்றுவிட வேண்டியதுதான்.
அரசர் பேசுவதை கேட்ட கலீவர்,
ம், இந்த இடத்தை விட்டு போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
கலீவர் பிளவுஸ் குடியரின் தீவிற்கு சென்று அங்கு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் ஒரு பெரிய படகை பார்த்தான். அதை சரி செய்து உணவுப் பொருட்கள், உடை எல்லாம் எடுத்துக்கொண்டு தன் ஊருக்கு படகில் புறப்பட்டான்.
நான் வருகிறேன் நண்பர்களே.
சில நாட்கள் கழித்து ஒரு பெரிய கப்பலை பார்த்தான். அதில் ஏறி இங்கிலாந்து வந்து சேர்ந்தான். தன் வீட்டிற்கு சென்றதும் நடந்த யாவையும் தன் குடும்பத்தாரிடம் சொல்லி மகிழ்ந்தான்.